வணக்கம். செங்கோட்டையனுக்கு ஆதரவு அளிக்கும் விதமாக அவரது வீட்டில் குவிந்த அதிமுகவின் நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள். எடப்பாடி பழனிசாமியின் கதை இத்துடன் முடிகிறதா? வெளியான தகவலால் அதிர்ச்சியில் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள். பெரும்பான்மையை நிரூபிக்காவிட்டால் எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிபோகும் என்ற நிலைமை தற்பொழுது உருவாகியிருக்கிறது. விரைவில் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுக உடையுமா அல்லது எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுப்பாரா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியும் அமைந்திருக்கிறது. முதலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் இருந்தார்கள். இதனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனித்து விடப்பட்டார். ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் மூத்த தலைவர்களும் தற்பொழுது அடிமட்ட தொண்டர்களும் எதிராக கிளம்பிவிட்டதால் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்திற்கு வந்துவிட்டார், தனிமைப்படுத்திவிட்டார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவியில் இருக்கக்கூடாது. அதிமுக நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் புதிய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் மாவட்ட செயலாளர்களின் ஆதரவை பெறுவதற்காக பல்வேறு கூட்டங்களில் வேட்பாளர்கள் நேரடியாக எங்களுடன் பேசாமல் தவிர்த்ததும் எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாட்டினால் காரணமாகத்தான் யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது, நான் சொன்னால் மட்டும்தான் உத்தரவுகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி புதிய வேட்பாளர்களை மிரட்டியதாக தான் தற்பொழுது செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாகத்தான் மாவட்ட செயலாளர்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் இடையே உறவு தேர்தலின் பொழுது முறிந்துவிட்டதாகவும், இதன் காரணமாகத்தான் செங்கோட்டையன் அவர்களது வீட்டில் தற்பொழுது அதிமுகவின் நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கும் விதமாக, செங்கோட்டையன் அவர்களை ஆதரிக்கும் விதமாக அவரது வீட்டிற்கு சென்றுள்ளனர். இதனால் அதிமுகவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமியின் பதவிற்கு இதன் மூலமாக பிரச்சனை வரலாம் என்றும் கூறப்படுகிறது. அதிமுகவின் நிர்வாகிகள் எடுத்த முடிவு சரியானதா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.